இதுக்கெல்லாம் ஒரு சேவை மனப்பான்மை வேணும் இது தொடர்ந்து ஆறாவது முறையாக எடுத்திருக்கிறாங்க இது வந்து பெரிய லாப நஷ்டம் அப்படிங்கிறத விட ஒரு விவசாயிகளுக்காக சேவை செய்யணும் அப்படிங்கிற நோக்கத்தோடு அவர் ஒரு செய்கிறாங்க அதுக்கு நம்ம பாராட்டணும் இது தொடர்ந்து இந்த நிகழ்ச்சி நடைபெற வேண்டும் அதுக்காக இங்களுடைய ஒத்துழைப்பு வந்து எப்பவுமே தருவாங்க தருணத்தை நான் தெரிவிக்கிறேன் நான் இதுக்குள்ள ஒரு நல்ல மன சர்வீஸ் மைண்டு வேணும் சேவை மனப்பான்மை வேணும் அப்படி இருந்தால் தான் இது செய்ய முடியும் அதனால் ஒரு நல்ல நிகழ்ச்சி நான் ஏற்கனவே அவர்கள் குறிப்பிட்டது போல தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைகளை விரிவாக்க கல்வி இயக்குநராக இருக்கிறேன் நானே இந்த தருணத்தில் எங்களுடைய பல்கழகத்தை பற்றி ஒரு சில வார்த்தைகள் சொல்ல வேண்டிய என்னுடைய தலையாய கடமை எத்தனை பேர் தெரியும் தெரியல நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும் இருக்கிற தமிழ்நாடு வேளாண்மை பல்களம் வந்து ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க பல்கலைக்கழகம் கிட்டத்தட்ட நூற்றி பதினஞ்சு வருஷத்துக்கு மேலே ஆரம்பிச்சு இந்தியாவில் இருக்கிற த வேளாண்மை பல்கழகத்தில் மிகச்சிறந்த இரண்டாவது பல்கலைக்கழகங்கிறது இந்த தமிழ்நாடு வளர்ப்பு பஞ்சாப் பல்கட்சி சொல்லி பஞ்சாப்ல வந்து இந்தியாவில் வந்து முதல் ரேங்க் கொடுத்து கொடுத்துருக்குறாங்க அடுத்த ரேங்க்காக வந்து எங்களோட பல தான் இருக்குது அந்த விதத்தில் ஒரு சிறப்பான ஒரு பல்கலைக்கழகம் அந்த பல்கலைக்கழகத்திலிருந்து நான் வந்து கழகத்தில் என்னுடைய என்னோடய மனமார்ந்த மகிழ்ச்சியை நன்றியை தெரிவிச்சுக்கிறான் எங்கள் பல்கலைக்கட்டு கட்டுப்பாட்டில் பதினெட்டு கல்லூரிகள் இருக்குது தமிழ்நாடு முழுவதும் பதினெட்டு கல்லூரிகள் இருக்குது அக்ரி காலேஜி தோட்டக்கலை வேளாண்மை கல்லூரி தோட்டக்கலை கல்லூரி மனையியல் கல்லூரி வனவியல் கல்லூரி ஃபாரஸ்ட் காலேஜ் அப்படின்னு சொல்லக்கூடிய அது கூட கல்லூரிகள் பதினெட்டு கல்லூரிகள் தமிழ்நாடு முழுவதும் இருக்குது இன்றைக்கி தமிழ்நாட்டில் வந்து எம்பிபிஎஸ்க்கு அடுத்த படிப்பாக எடுத்துகிட்டா இந்த அக்ரி படிப்பை தான் சொல்லுவாங்க அதனால் விவசாய பெருமக்களாகவே நீங்கள் உங்களோட குழந்தைகளை எங்களுடைய பல்கலைக்கழகத்தினுடைய கல்லூரிகளை சேர்த்து நீங்கள் படிக்க வச்சிங்கன்னா அவங்களுக்கு நல்ல ஒரு எதிர்காலம் இருக்குது அப்படிங்கிற கருத்து தெரிவிச்சுக்கிறேன் இந்த பதினெட்டு கல்லூரி கல்லூரிகள் போக எங்களுடைய பல்கலைக்கழக கட்டுப்பாட்டில் தமிழ்நாடு முழுவதும் நாற்பது ஆராய்ச்சி மையங்கள் இருக்குது எந்த ஊரில் என்ன பயிர் ஃபேமஸோ அந்த பயிர் சம்பந்தப்பட்ட ஆராய்ச்சி மையங்கள் இருக்குது உதாரணத்துக்கு பழனியில் வந்து மக்காச்சலம் வந்து பயிர் முக்கியமான பயிர் அங்கே மக்காச்சலம் ஆராய்ச்சி மையம் இருக்குது சேலத்தில் வந்து மரவள்ளி கழகம் முக்கியமான பயிர் பயிர் மரவள்ளிக்கு அங்கே ஆராய்ச்சி மையம் இருக்குது சேலம் மாவட்டத்தில் ஏத்தாப்பூரில் உத்தரவண்ணம்பாளையை பக்கத்தில் வந்து மரவள்ளிக்கு மட்டும் மாமணக்கு ஆராய்ச்சி மையம் இருக்குது இங்கே சேலம் மாவட்டத்தில் நாமக்கல் போகிற வழியில் மல்லூர் பக்கத்தில் வந்து இந்த கேவி உடைய வேளாண் ஆய்வு மையம் இருக்குது அப்புறம் ஏற்காடில் சேலம் மாவட்டத்தில் ஏற்காடு மலையில் தோட்டங்களை ஆராய்ச்சி மையம் இருக்குது ஆக நாற்பது ஆராய்ச்சி மையத்தில் இந்த சேலம் மாவட்டத்தில் மட்டும் இரண்டு ஆராய்ச்சி மையம் ஒரு கேவிக்கு இருக்குது ஸோ ஏற்கனவே குறிப்பிட்டது போல் பதினெட்டு கல்லூரிகள் நாற்பது ஆராய்ச்சி மையம் இருக்குது அப்புறம் பதினஞ்சு கேவி கேட்டத்திலுடைய பதினஞ்சு கேவிக்கு இருக்குது தமிழ்நாடு முழுவதும் பதினஞ்சு மாவட்டங்களில் தமிழ்நாடு வேளாண் பழத்தினுடைய கட்டுப்பாட்டில் பதினஞ்சு கேவிக்கு நடந்த செயல்பட்டு வருது அந்த ஒரு கேவிக்கை வந்து நம்ம சேலம் மாவட்டத்தில் மல்லூர் பக்கத்தில் இருக்கிற சஞ்சீவ் ஆட்டோமேட்டி அப்படிங்கிற இடத்துல வந்து இந்த கேவிக்கை இருக்குது இந்த கேவிக்கனோட சிறப்பு அம்சம் என்னென்னு கேட்டிங்கன்னா நீங்கள் வந்து ஒரு வேளாண்மை துறைக்கு ஒரு விவசாயி போகிறாங்கன்னா அங்கே வந்து உணவு பயிரை பற்றி சொல்லிக் கொடுப்பாங்க நெல் கரும்பு மக்காச்சோளம் சொல்லிக் கொடுப்பாங்க தோட்டக்கலை பயிரை பற்றி கேட்டிங்கன்னா தகவல் கேட்டீங்கன்னா அது தோட்டக்கலைத்துறைக்கு போகணும்னு சொல்லுவாங்க தோட்டக்கலைக்கு துறைக்கு போனீங்கன்னா அங்கே வந்து பழங்கள் காய்கறியை பற்றி சொல்லிக் கொடுப்பாங்க நீங்கள் நீரை பசம் பற்றி கேட்டிங்கன்னா நீங்கள் வேளாண் பொறியியல் துறைக்கு போகணும்னு சொல்லுவாங்க அங்கே விவசாயிகள் வந்து ஒரு ஒரு இடத்துக்கு ஒரு இடம் அலையக்கூடாது ஒரு இடத்துக்கு வந்து எல்லா தகவலும் தெரிஞ்சுட்டு போகணும் அப்படிங்கிற நோக்கத்துக்காக தான் இந்த கேவிக்கு என்று சொல்லக்கூடிய கிருஷி விஞ்ஞானிக்க தான் சொல்லுவாங்க ஹிந்தியில் பார்த்தாது அது மத்திய அரசாங்கம் நிதி உதவி பண்ணுறாங்க அதனால் ஹிந்தியில் இருக்குது அது தமிழில் வந்து வேளாண்மை மையம்னு சொல்லுவாங்க இந்த கேவிக்கினுடைய ஸ்பெஷாலிட்டி என்னென்னா அங்கே எல்லா சயின்டிஸ்ட்டும் எல்லா விஞ்ஞானிகளும் ஒரே இடத்துல இருப்பாங்க தோட்டக்கலைத்துறை விஞ்ஞானி கால்நடைத்துறை விஞ்ஞானி வேள பயிர் பாதுகாப்புத்துறை விஞ்ஞானி இப்போ போன்ற அத்தனை விஷயம் விஞ்ஞானிகளும் ஒரே இடத்துல இருப்பாங்க ஒரு விவசாயி வந்து கேவிக்கை பார்த்தாங்கன்னா அவங்களுக்கு எல்லா வகையான தகவலும் கிடைக்கும் அதனால் இப்படி ஒரு மையம் இருக்குது நம்மளோட சேலம் மாவட்டத்தில் சந்தியூர் ஆட்டப்பட்டியில் இருக்குது இது வரைக்கும் பயன்படுத்தணுங்க பரவாயில்ல பயன்படுத்தாதவங்க நீங்கள் அங்கே போய் அதில் அந்த கேவிக்கை பார்த்து அணுகி அங்கே இருக்கிற விஞ்ஞானிகளை தொடர்பு கொண்டு உங்களுக்கு விவசாயம் சம்மந்தப்பட்ட எந்த தகவலாக இருந்தாலும் நீங்கள் கேட்டுக்கலாம் அது ஒரு நல்ல வாய்ப்பு இருக்குது அரசாங்கம் வந்து நல்ல கட்டம் கட்டமைப்பு வசதி தான் உருவாக்கி கொடுத்துருப்பாங்க அதை நம்ம பயன்படுத்திக்கிறது வேண்டு நம்மளுடைய கையில் தான் இருக்குது இன்றைக்கி நிலைமைக்கு வந்து விவசாயம் லாபகரமான தொழில் தான் அதில் எந்த எதுவுமே கிடையாது பட் விஞ்ஞான முறையில் பண்ணணும் நிறைய தொழில்நுட்பங்கள் வருதுக்கு இன்றைக்கி மத்திய மாநில அரசாங்க வந்து அரசாங்கம் வந்து ஒரு சில இதில் வந்து ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து பண்ணுறாங்க நம்ம எதிர்கால விவசாயம் அடுத்த ச சந்ததிக்கான விவசாயம் வந்து இதே போல் இருக்காது நிறைய தொழில்நுட்பங்கள் இருக்குது நிறைய புதிய தொழில்நுட்பங்கள் இருக்குது நிறைய பரிணாம வளர்ச்சி அடைஞ்சிருக்கு அது எல்லாமே நம்ம தெரிஞ்சுக்கணும் ஒரு உதாரணத்தை சொல்ல போனீங்கன்னா இன்றைக்கி நம்ம உணவு உற்பத்தியில் தண்ணீரை உடைஞ்சிருக்கிறோம் நம்ம தேவையான அளவுக்கு வந்து உணவு உற்பத்தி நம்ம கையில் இருக்குது ஆனால் தண்ணீரை அடைஞ்சது அடுத்தனுடைய கட்டம் வந்து நம்மளுடைய முக்கியமான கட்டம் என்னென்னா நம்ம இயற்கை விவசாயத்தை பண்ணணும் அதுக்கு தான் இன்றைக்கி அரசாங்கம் வந்து ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறாங்க இப்போ இயற்கை விவசாயத்துக்கு இயற்கை முறையில் உரம் பூச்சி மருந்து பயன்படுத்தாமல் இயற்கை முறையில் விவசாயம் பண்ணால் நிச்சயமாக நம்மளுடைய அடுத்த சந்ததியை நம்ம பாதுகாக்க முடியும் எதிர்காலத்தில் நம்மளுடைய மண்ணை பாதுகாக்க முடியும் மண் வலை பாதுகாப்பது ரொம்ப முக்கியம் மண் வந்து ஒரு உயிருள்ள பொருள் அந்த மண்ணை பாதுகாக்கணும் அது நம்ம எல்லாருடைய கடமையும் முக்கியம் அதனால் தேவையில்லாமல் உரம் பூச்சி மருந்து பயன்படுத்தாமல் பூச்சிக்கொல்லிகள் பயன்படுத்தாமல் கலைக்கொல்லிகள் பயன்படுத்தாமல் இயற்கை முறைகள் எல்லாமே இருக்குது இங்கே கருத்தரங்களை நான் நிறைய இயற்கை பண்ணைகள் நிறைய இருக்குது பாருங்கள் ஸோ எதிர்வரும் காலத்தில் எதிர்வரும் விவசாயம் வந்து நம்ம இயற்கை சார்ந்த விவசாயமாக இருக்கணும் அப்படிங்கிறத நான் இந்த தருணத்தில் தெரிவிச்சுக்கிறேன் நிறைய வந்து இயற்கை கலைக்கொல்லி இருக்குது இயற்கை பூச்சி மருந்து இருக்குது இயற்கை இயற்கை நோய் மருந்து இருக்குது இயற்கை உரங்கள் இருக்குது இது எல்லாத்துமே இங்கேயே வச்சிருக்கிறாங்கண்ணா பண்ணாரியம்மன் சுவர்சனுடைய அவங்களுடைய ஸ்டாலில் கூட அதில் விரிவாக வச்சிருக்கிறாங்க எல்லாம் பயன்படுத்தி அதை நீங்கள் வந்து விவசாய பெருமக்கள் அடுத்த தலைமுறைக்கு நம்ம இயற்கை விவசாயத்தை செய்யணும்னு சொல்லி இந்த தருணத்தில் கேட்டுக்கிறேன் நான் அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்மளுடைய தலையாய பிரச்சனைனா அது அடுத்த தலைமுறைக்கான பிரச்சனை என்னென்னா அந்த காலநிலை மாற்றம் இன்றைக்கி வந்து அதிகபட்ச வெப்பநிலை அதிகபட்ச மழை இருக்குது எதிர்பார்க்காத அளவுக்கு மழை எதிர்பார்க்காத அளவுக்கு வெப்பம் இருக்குது அதை வந்து மேற்கொண்டதுக்கு வந்து பலையாட்டத்து மூலமாக நிறைய தொழில்நுட்பங்கள் கொடுக்குறோம் நாங்கள் இந்த கேவிக்க மூலமாக ஒவ்வொரு வாரமும் செவ்வாய்க்கிழமையும் வெள்ளிக்கிழமைக்கும் காலநிலை எப்படி இருக்குது அடுத்து ஒரு வாரத்துக்கு வந்து என்ன காலநிலை மாற்றம் இருக்கும் விவசாயத்தில் என்ன மாற்றங்கள் வரும் என்ன பூச்சி மருந்து போடலாம் என்ன நோய் மருந்து அடிக்கலாம் என்ன உரம் போடலாம் எது எவ்வளோ அளவு இருக்கும் எவ்வளோ வெயில் அளவு இருக்கும் வெப்பநிலை இருக்கும் அப்படிங்கிறத தெரிவிக்கிறாங்க அதனால் நீங்கள் இது வரைக்கும் தொடர்பு தொடர்புகள்னால் இப்போ கேவிக்கிற உங்கள் மொபைல் நம்பரை கொடுத்து நீங்கள் காண்டாக்ட் பஸ் தொடர்பு விவசாயிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு தகவல் வரும் ஒவ்வொரு வாரமும் செவ்வாய்க்கிழமையும் வெள்ளிக்கிழமைக்கும் காலநிலை செய்திக்கு தராங்க தேவைக்கு மூலமாக நிறைய வந்து இப்போ அரசாங்கம் வந்து நிறைய உதவி பண்ணுறாங்க அதனால் வந்து இது வரைக்கும் நம்ம காலநிலையை பற்றி பேசினீங்கன்னா மழையை பற்றி வெப்பத்தை வெயிலை பற்றி தான் பேசுவோம் ஆனால் இப்போ காலங்கள் மாறி இருக்குது முதல்ல வந்து ஒரு மாவட்டத்துக்கு எவ்வளோ சொல்லுவாங்க மாநில சொல்லுவாங்க இப்போ அப்படி கிடையாது ஒரு கிராம லெவலில் வந்து என்ன காலநிலை மாற்றம் வருது என்ன சீதோஷ நிலை இருக்குது என்ன பூச்சி வரும் என்ன நோய் வரும் அப்படிங்கிறத அவங்க சொல்லிக் கொடுக்குறாங்க ஸோ வெப்பநிலை மழையளவு போக என்ன பூ பூச்சி உரம் பூச்சி தாக்கம் உரம் என்ன ரகங்களை பயன்படுத்தலாம் அதை என்ன வந்து பயிர் சாகுபடுத்த செய்யலாம் அப்படிங்கிற எல்லா தகவலும் தெரிவிக்கிறாங்க அதனால் இந்த காலநிலை மாற்றங்கிறது அது அடுத்த ஒரு முக்கியமான விஷயம் அது நாங்கள் வந்து அடுத்த மூணு மாதத்துக்கு இல்லை அடுத்த ஆறு மாதத்துக்கு என்ன வகையான பூச்சி வரும் இந்த பெஸ்ட்டு சர்வன்ஸ் சொல்லுவாங்க அந்த ரிப்போர்ட்டை கூட நாங்கள் சொல்லிக் கொடுக்குறாங்க பல்கலைக்கழகத்துக்கு மூலமாக எல்லா விவசாயிகளுக்கும் தெரிவிக்கிறோம் இப்படிலாம் இருக்குது அதெல்லாம் தெரிஞ்சுக்கணும் செய்து விவசாய பெருமக்கள் அடுத்ததாக வந்து இப்போ அரசாங்கம் வந்து கொடுத்துருக்கிற ஒரு முக்கியமான வந்து இந்த உடவர் உற்பத்தியாளர் குழுக்கள் உடவர் உற்பத்தியாளர் நிறுவனம் எப்பியோன்னு சொல்லி சொல்லுவாங்க அதுக்கு வந்து நம்ம முக்கியத்துவம் கொடுக்குறாங்க எங்கள் பல்கட்டத்துக்கு மூலமாக நூற்றி பன்னெண்டு எப்பிஓவை அந்த உணவு உற்பத்தியாளர் குழுக்களை தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு உண்டான அல்ல எல்லா வகையான தொழில்நுட்பங்களும் நம்ம செஞ்சுட்டு இருக்கிறோம் நமக்கு எங்களுடைய மரவளிக்கை ஆராய்ச்சி மூலம் மூலமாக இல்லை தோட்டக்கலை ஆராய்ச்சி மையம் ஏற்காடு மூலமாக மாட்டோம் இல்லை சஞ்சி விழுகிற கேவிக்கை மூலமாக மாவட்டம் இந்த உடவு உற்பத்தியாளர் குழுக்களுக்கு வேண்டிய தகவல்து சொல் சொல்லிக் கொடுக்குறாங்க ஸோ விவசாய பெருமக்கள் நீங்கள் இந்த இதை வந்து பயன்படுத்திக்கணும் அடுத்தது நம்ம என்னுடைய விவசாயத்தில் முக்கியமான பிரச்சனை பார்த்தோன்னா இந்த விவசாய விற்பனை நம்ம உற்பத்தியான பொருளை வந்து எப்படி செய்கிறது அக்ரிவெக்சர் மார்க்கெட்டிங் எப்படி பண்ணுறதுன்னு சொல்லி சொல்லிக் கொடுக்குறாங்க அது வந்து நாங்கள் வந்து இந்த எங்களுடைய எங்களோட வந்து வேளாண் வணிக மேம்பாட்டு மையம் அப்படின்னு சொல்லி ஒன்று ஆரம்பிச்சுக்கிறோம் நாங்கள் அக்ரி பிஸ்னஸ் டைரக்டர்னு சொல்லி ஒன்று வச்சிருக்கோம் அது மூலமாக நாங்கள் வந்து யாரெல்லாம் வந்து விவசாயத்தை வந்து தொழிலாசிரியர்னு சொல்லி வர ஆரம்பம்லோ அவங்களுக்கு வழிகாட்டில் சொல்லி சொல்லிக் கொடுக்கணும் இப்போ கோயம்புத்தூர் மட்டும் இல்லாமல் மதுரை காலேஜ் எங்கிட்ட திருச்சியில் இருக்கிற காலேஜ் இல்லை பெரியகுளத்தில் இருக்கிற காலேஜ் திருவண்ணாமலையில் இருக்கிற இல்லை தூத்துக்குடியில் இருக்கிற ஒரு காலேஜ் இங்கே வந்து வந்து விற்பனை மையம் வேளாண் வணிக மேம்பாட்டு மையம் ஒன்று ஆரம்பித்து அது மூலமாக வந்து வேளாண் சார்ந்த தொழில்கள் என்னென்னா நீங்கள் செய்கிறேன்னு ஆசைப்பட்றீங்களோ அவங்களுக்கு வழிகாட்டு செய்கிறாங்க அதுக்கு நிதி உதவி பண்ணுறதுங்களாம் சொல்லிக் கொடுக்குறாங்க ஸோ இதெல்லாம் நீங்கள் பயன்படுத்திக்கலாம் அது போக வந்து டி இந்த டிஜிட்டல் மார்க்கெட்டிங் சொல்லுவாங்க நம்ம ஊரில் மட்டும்தான் நிறைய பேர் கொஞ்சம் நான் வந்து இந்த இயக்குநர்ங்கிற முறையில் தமிழ்நாடு விவசாயிகள் எல்லாத்தையும் பார்க்குறேன் இன்னும் புதுச்சேரி காரைக்கால் வரைக்கும் நான் போயிட்டு இருக்கிறேன் நான் எல்லா விவசாயிகளும் சந்திக்கிறேன் நான் எல்லாருமே இந்த ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி என்ன உற்பத்தி பண்ணுற பொருளை மார்க்கெட்டிங் பண்ண முடியும் வருத்தப்பட்டாங்க இப்போ யாரும் அப்படி பண்ணுறது கம்ப்ளைண்டாக பண்ணுறது கிடையாது ஏன்னா அவ்வளோ விற்பனை வாய்ப்புகள் இருக்குது இந்த இணைய வழி மூலமாக விற்பனை பண்ணுறது மின்னனு வழியை வந்து விற்பனை பண்ணுறது அவ்வளோ நிறைய மார்க்கெட்டிங் இருக்குது நம்ம ஊரில் மட்டும்தான் விற்கணும்னு அவசியம் கிடையாது இங்கே வந்து இந்த ஒரு கூடை செய்கிறதெல்லாம் ஒரு இது வச்சுருந்தாங்க நாரில் செய்கிறது அவங்க கிட்டே கேட்டால் ஆன்லைன் மார்க்கெட்டிங் மட்டும்லாம் பண்ணுறோம் அப்படிங்கிறாங்க ஆக உலகம் முழுதும் வந்து நம்ம மார்க்கெட்டிங் பண்ண முடியும் அதுக்கு வந்து நம்ம பல்கலைக்கழக மாவட்டம் எங்களுடைய பள்ளிக்கூடத்தில் மைய மாவட்டம் உங்களுக்கு வந்து எல்லா உதவியும் பண்ணி கொடுத்துருக்காங்க இன்ஃபேக்ட் பல்களத்தினோட ஈடுபொருளை நீங்கள் எதாவது வேணும்னு சொல்லி கேட்டிங்கன்னா நாங்கள் ஆன்லைனில் அமேசான் மாதிரி நாங்கள் ஆன்லைனில் விற்கிறோம் நாங்கள் டிஎன்ஏ அக்ரி கார்ட் அப்படின்னு நீங்கள் அடிச்சிங்கன்னா எங்ககிட்ட என்னென்ன பொருள் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு தெரியும் அமேசான் ஃப்ளிப்கார்ட் மாதிரி பல்கலைக்கழகத்தில் இருக்கிற எல்லா பொருளுமே வந்து ஆன்லைனில் நாங்கள் சேல்ஸ் பண்ணுறோம் விதையாகட்டும் நாற்றுகள் ஆகட்டும் கண் ஆகட்டும் எதுவாக எல்லாமே விற்கிறோம் நாங்கள் நீங்கள் அது மூலமாக வாங்கிக்கலாம் நாங்கள் அதெல்லாம் போக வந்து விவசாயிகள் வந்து தெரிஞ்சுக்கிட்டு ஒரு வந்து ஒரு இணைய தளம் வச்சுருக்கோம் நாங்கள் டிஎன்ஐ அக்ரி போர்ட்டல் அப்படின்னு சொல்லி ஒரு இணையதளம் வச்சுக்கிறோம் நீங்கள் வந்து வெப்சைட்டில் போய்ட்டு கூகுள் வெப்சைட்டில் போய்ட்டு டிஎன்ஐ அக்ரி போர்ட்டல் அடிச்சிங்கன்னா எங்களுடைய எல்லா தொழில்நுட்பங்களும் விவசாய சம்மந்தமான அத்தனை தொழில்நுட்பங்களும் பன்னெண்டு லட்சம் பக்கம் இருக்குது தொழில்நுட்ப செய்தி இருக்குது தமிழில் இருக்குது இங்கிலீஷில் இருக்குது இதை வந்து நீங்கள் விவசாயம் சம்மந்தப்பட்ட எந்த ஒரு தகவலும் தெரியணுன்னா எங்களுடைய அக்ரி போர்ட்டலில் போய் பார்க்கலாம் அது போக நாங்கள் ஒரு யூடியூப்பில் ஒரு டிவி ஒன்று வச்சுருங்க ட்ரென் பண்ணுறோம் டிஎன்ஏ டிவி அப்படின்னு சொல்லி வந்து யூடியூப்பில் வந்து நாங்கள் இது பண்ணுறோம் அதில் வந்து எங்களோடய பள்ளிகளாக அத்தனை செய்திகளும் அதை வந்துட்டுருக்கு யூடியூப்பில் போயிட்டு டிஎன்ஏ டிவின்னு பார்த்திங்கன்னா எங்களோடய எல்லா நிகழ்ச்சியும் டிவியாக அதை வீடியோவாக இருக்கும் அந்த வீடியோவை நீங்கள் பார்த்துக்கலாம் அதுக்கு அடுத்ததாக இன்றைக்கி கண்காட்சியில் பார்த்தோம்னா ட்ரோன் வச்சுருக்குறாங்க ட்ரோன் அது வந்து நிச்சயமாக ஒரு அடுத்து ஒரு முக்கியமான ஒரு ஒரு தொழில்நுட்பம் அது இனி ட்ரோன் எல்லாம் விவசாயம் பண்ணுறது ரொம்ப கஷ்டம் ஒரு காலத்தில் இருபது லட்ச ரூபாய்க்கு வந்த ட்ரோனு பதினஞ்சு லட்சம் வந்தது பத்து லட்சம் வந்தது அஞ்சு லட்சம் வந்து இப்போ மூணு லட்ச ரூபாய்க்கு ட்ரோன் கிடைக்குது இந்த ட்ரோன் எல்லா விஷயத்துக்கும் பயன்படுத்தலாம் விவசாயத்தில் விதை போடுறதுக்கு களைப்பொலி அடிக்கிறதுக்கு பூச்சி மருந்து அடிக்கிறதுக்கு உரம் போடுறதுக்கு அத்துணை விஷயத்துக்கும் ட்ரோனை பயன்படுத்தலாம் அதனால அரசாங்கம் வந்து ட்ரோன் தராங்க இந்த ட்ரோன் திதின்னு சொல்லிட்டு ட்ரோன் தராங்க நிறைய கம்பெனிகள் வந்து ட்ரோன் கொடுத்த பயன்படுத்துகிறாங்க அதனால் நான் இதெல்லாம் வந்து ஒரு விழிப்பு விழிப்புணர்வு இதெல்லாம் இருக்குதுன்னு நம்மளுக்கு சொல்லிக் கொடுக்குறேன் நான் அதனால் இந்த ட்ரோனை வந்து நீங்கள் பயன்படுத்தலாம் அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அது சோசியல் மீடியான்னு சொல்லுவாங்க சமூக வலைத்தளங்கள் யூடியூப்பு வாட்ஸ்அப்பு இதெல்லாம் இருக்குது நிறைய ட்விட்டர்லாம் இருக்குது இதில் எல்லாமே நிறைய விவசாய செய்திகள் வருது அது எது கரெக்டான செய்தின்னு சொல்லி தெரிஞ்சுக்கிட்டு பயன்படுத்துங்க நிறைய தகவலை இங்கே இது பண்ணுறாங்க பண்ணுறாங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க அது எது உண்மையான தகவல் எல்லா கேள்விகளையும் நாங்கள் வாட்ஸ்அப் பொறுப்ப வச்சுக்கிறோம் நாங்கள் நீங்கள் அந்த கேவிகளை தொடர்பு கொண்டு நீங்கள் அந்த வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிங்கன்னா இப்போ கா காய் காய்கறிகள் சாகுபடி அதுக்குன்னு தனியாக வாட்ஸ்அப் குரூப்பு வாட்ஸ்அப் குரூப்பு வாடகை சாகுபடி தனியாக வாட்ஸ்அப் குரூப்பு இது போல் ஒவ்வொரு பயிருக்கும் தனித்தனியாக வாட்ஸ்அப் குரூப் வச்சுக்கிறோம் நீங்கள் கேவிகளை சேர்ந்துக்கிட்டு நீங்கள் அந்த வாட்ஸ்அப் குரூப்பில் எனக்கு தெரிஞ்சிக்கலாம் போல் நிறைய தொழில்நுட்பங்கள் இருக்குது நான் ஏற்கனவே குறிப்பிடுறது போல் நமக்கு ஆர்வம் வேணும் தான் ரொம்ப முக்கியம் இன்னும் பழைய காலத்து பழமொழி சொல்லாதீங்க உடம்பு கணக்கு பார்த்தா உட்காஞ்சாருன்னு சொல்லிட்டு இன்றைய காலகட்டத்தில் நிலத்தை விற்காம வச்சுருந்தாவே போலீஸ்வரன் தான் பணக்காரங்க தான் நம்ம ஊர் மாதிரி நிலம் வந்து மதிப்பு வந்து எந்த எந்த ஸ்டேட்லையும் கிடையாது நான் இந்தியா முழுதான் அடுத்த மாநிலத்துக்கு போயிட்டு வரேன் நான் கடந்த ஒரு மாதத்தில் நான் லக்னோ போயிருந்தேன் நான் ராஜமுந்திரி போயிருந்தேன் ஹைதராபாத் போயிருந்தேன் எத்தனை மாநிலத்தையும் பார்க்குறேன் நான் நம்ம ஊர் மாதிரி வந்து ஒரு நல்ல ஒரு எல்லா வளங்களும் இருக்கிறது எதுவுமே எந்த இதுலேயும் கிடையாது நான் எல்லா மீட்டிங்லையும் சொல்லுவேன் நான் இந்தியா இசே இந்தியா இஸ் நாட் ஏ பூவர் கண்ட்ரி ஓன்லி இந்தியன்ஸ் ஆர் பூன்னு சொல்லுவேன் நான் ஒரு கவிஞர் என்ன வளம் இல்லை இந்த திருநாட்டில் சொல்லி சொல்லிட்டு அத்தனை வளங்களும் இருக்குது அதை பயன்படுத்திக்கணும் திருப்பி திருப்பி அரசாங்கத்தை குறை சொல்லிகிட்டு இருக்காமல் அரசாங்கம் வந்து கட்டமைப்பு வசதி உருவாக்கி வச்சுருப்பாங்க எப்படி நமக்கு சாப்பாடு தேவைன்னு நம்ம சாப்பாடு தேடி போகிறோமோ அதே போல் விவசாயத்தில் புதிய தொழில்நுட்பங்கள் வேணும்னா நம்ம அரசு நிறுவனங்களை வேளாண்மை துறை தோட்டக்கலைத்துறை அத்தனை துறைகளில் போய் சந்தித்து என்ன தொழில்நுட்பங்கள் இருக்குன்னு சொல்லி நம்ம சொல்லி கொடுத்துட்டு கேட்டு அதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டு வந்து நம்ம வயல் வயலில் நம்ம கடைப்பிடிச்சோம்னா நிச்சயமாக நம்மளோட உணவு உற்பத்தியை பெருக்க முடியும் நம்மளுடைய வருமானத்தை கூட்ட முடியும் சொல்லி இந்த தருணத்தை தெரிவிச்சுட்டு இந்த நல்ல வாய்ப்புகள் நன்றி பாராட்டி விடைபெறேன் நன்றி வணக்கம்